வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா நீங்கள் ட்ரெயில் நம்பர் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் நம்பர் ஏழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இரநூத்தி இருபத்தி ரெண்டு செகண்ட் ட்ரெயில் நம்பர் நானூற்றி எட்டு சைபர் பதிமூணு ட்ரெயில் நம்பர் ரிஜிகேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரிஜிக்கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு நூற்றி தொண்ணூற்றி நாலு ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இன்றைக்கும் ரெண்டு தான் ஓகேங்களா ஸோ ரெண்டாம் நம்பர் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாள் வந்து தொடர்ந்து வந்திருக்கு ஓகேங்களா ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக வரதுக்கு சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம் ஆனால் என்னென்னா போர்டு மாறாதுன்னு சொல்லியிருந்தோம் ஆனால் ஏ போர்டில் வந்து அது போர்டு ஆகி உட்காந்துருச்சு இன்றைக்கி இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா கடந்த நாலு நாள் ரிசல்ட் எடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நாலு நாளுமே சி போர்டில் ரெண்டாம் நம்பர் தான் ஓகேங்களா ரெண்டு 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 சி போர்டில் ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் அந்த நாலு நாளாக உட்காந்துட்டுருக்கு இருக்கு நீங்களே பாருங்கள் ஓகேங்களா ரிசல்ட் எடுத்து கடந்த எட்டு நாள் ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு நாள் வந்து ரெண்டாம் நம்பர் உள்ளது அதில் இப்போ லாஸ்ட்டாக அடித்த நாலு ரிசல்ட்டில் ரெண்டாம் நம்பர் தொடர்ந்து வந்து சி போலேயே உட்காந்துருக்கும் இன்றைக்கும் சி போர்டில் ரெண்டாம் நம்பர் தான் ஓகேங்களா அப்படி பொழுது பிசியில் மேக்ஸிமம் யாரும் வின் பண்ணியிருக்க முடியாது எழுபத்திரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு பன்னெண்டு எண்பத்திரெண்டு சொல்லிட்டு ரெண்டாம் நம்பரே வச்சு அடிச்சுட்டு இருக்காங்க கவனமாக மேட்ச் பண்ணிக்கோங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டி நம்பரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம கொடுத்த எந்த நம்பர் ஓப்பன் ஆகலை ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பரில் வந்து பி போல டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் அது ஏ போரில் வந்து வந்துருச்சு ஓகேங்களா இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு நம்ம ஆறாம் நம்பர் அதிகபட்சமாக மேட்ச் பண்ணியிருந்தோம் நாற்பத்தி ஆறு அறுபத்தி நாலு தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஒம்போது பதினாறு அறுபத்தொன்று அப்படிங்கிற மாதிரி ஆறாம் நம்பர் கூட நான் மேட்ச் பண்ணேன் ஆனால் வந்தது ஆறு எட்டு ரெண்டு திரும்ப ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கூட வந்து மேட்ச் ஆகி வந்திருக்குது அதெல்லாம் நமக்கு செட் ஆகலை மை டார்கெட்லேயும் வந்து நமக்கு எதுவும் மேட்ச் ஆகலை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் நம்ம கொடுத்தது ஒன்று அல்லது பவர் ஆறு வரும்னு சொல்லியிருந்தேன் அதே மாதிரி தான் கேம் ஆடி விற்கிறாங்க ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு ரிசல்ட்டுக்கு போர்டு மாறாமல் கிடைக்குன்னு சொல்லி நான் ஆறாம் நம்பர் பிசியில் கொடுத்தேன் ஆனால் வந்து என்னென்னா இன்றைக்கி ஆறாம் நம்பர் கணக்கில் வந்துடுச்சு ஆனால் என்னாச்சுன்னா ஏ போல் வந்து போர்டு மாறி இன்றைக்கி உட்காந்துருச்சு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஒர்க் தமிழா கேரளாவில் லாட்ரி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எண்பத்தி ஏழு ட்ராப் பண்ணிஸ் இப்போ நம்ம பார்க்குறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமைக்கோங்க அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பார்த்து ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிரியாம கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது கவனிச்சு கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது முடிஞ்ச வரையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் போது ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்பல வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்டிருக்கும் மட்டுமே ஓகேங்களா ஓகே என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்து ஏ போல் அஞ்சு வந்து இருபத்தி நாள் ஏழு வந்து பதினஞ்சு நாள் ஒன்பது வந்து பதினாலு நாள் ஆகுது ஏ போல் ரொம்ப நம்பருக்கு வாய்ப்பு பிபோல் ஆறு வந்து பத்தொம்பது நாள் அஞ்சு வந்து பதிமூணு நாள் மூணு வந்து பதினோரு நாள் ஆகுது பி போல ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு சி போடில் மூணு வந்து நாற்பது நாள் எட்டு வந்து இருபத்தொம்பது நாள் ஒன்று வந்து பதிமூணு நாள் ஒம்பது வந்து பதினோரு நாள் ஆகுது சி போடல ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு ஒரு ஒன்பது நம்பருக்கு வாய்ப்பு இதுதான் நம்மளோட பெனிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா இருபத்தி எட்டு இருபத்தாறு இருபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தாறு எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி எட்டு அறுபத்திரெண்டு அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒம்பது அப்படின்னு கொடுத்துருக்குறேன் ஒரு ஏபி ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்கன்னா உங்களோட கசிங்க ஏ கேசிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னு மட்டும் இந்த நம்பர் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே ரவுன் பண்ணி கொடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மை டார்கெட்டில் இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு எண்பத்தாறு அறுபத்தெட்டு எண்பத்தொம்போது தொண்ணூத்தெட்டு அப்படி கொடுத்துருக்குறேன் ஸோ இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சு நம்ம மட்டும் லிமிட் அம்மன் ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்பட பார்த்தாலும் இன்றைக்கான ஃபார்முலா போட்டு போட்டு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர் ரெண்டு ரெண்டாம் நம்பர் டெய்லியுமே வச்சுக்கோங்க ஓகேங்களா ரெண்டாம் நம்பர் வந்தாலும் சரி கணக்கில் பள்ளினாலும் சரி ரெண்டாம் நம்பர் வச்சுக்கோங்க அதேமாதிரி ரெண்டுக்கு வந்து எட்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ரிப்பீட் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது அடிச்சுடல்டையே திரும்ப அடித்தாலும் அடிப்பாங்க அந்த மாதிரி தான் வந்து ஏற்று அடிச்சரி ரிசல்ட்டே தான் தொடர்ந்து வருது ஆல் போர்ட்டில் அதனால் ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் நான் கொடுக்குறேன் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள போகிறோம் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான் இதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் உங்கள் கணக்குல இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள் ஞாயிற்று மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அதாவது ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விருப்பு இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த ஜாயின் அப்படிங்கறது பட்டன் அனுப்பினீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு தான் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டே இருக்கீங்க அதனால் வந்து ஒரு ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கேன் அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தி நாள் உங்களுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ஒரு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏவிபிசி த்ரீ டிஜிட்டி ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அனுப்பி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க பார்க்குறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்பு இதில் ஜாயின் பண்ணுறீங்களா மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் பத்தவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்குறேன் இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஆறாம் நம்பர் திரும்பவும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த கேமில் வந்திருக்கு திரும்பவும் வரலாம் அப்படி வரலன்னா ஒன்பதாம் நம்பர் வரும் ஓகேங்களா பிசியில் நான் கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு ஏ மேட்ச் ஆச்சுன்னா நீ தாராளமாக ட்ரை பண்ணலாம் நான் தில்லுக்கு திட்டு போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொல்லி பிசியில் கொடுத்துருக்குறேன் ஓகேங்களா உங்களுக்கும் பிசியில் வந்துடா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் ஏன் கெஸிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகாது அப்படிங்கிற பாருங்கள் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மாக த்ரீ டிஜிட் பார்த்துருவோம் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு எட்நூத்தி இருபத்தாறு எண்ணூற்றி இருபத்தொம்போது எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு இரநூத்தி எம்பத்தொம்பது இரநூத்தி தொண்ணூத்தெட்டு எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு இரநூத்தறுபத்தெட்டு இரநூத்தி இரநூத்தாறு இரநூத்தி நாற்பத்தொம்பது இரநூத்தொண்ணூத்தி நாலு கொடுத்துக்கிறேன் இல்லை ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகும்னு சொல்லி பார்த்து ட்ரை பண்ணுங்கள் சிபோவில் ரெண்டாம் நம்பர் மட்டுந்தான் நாலு நாளாக இருக்குது நாளைக்கு அஞ்சாவது நம்ப அஞ்சாவது நாளாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் வந்து பார்த்து கவனமாக மேட்ச் பண்ணிக்கோங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது முடிஞ்ச வரைக்கும் லிமிட்டாகவே ட்ரை பண்ணி கம்பெனிக்காக ரொம்ப ரொம்ப மோசமான ரிசல்ட் அடிச்சுட்டு இருக்காங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோட் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக நீங்களும் போடுங்க சூப்பராக வின் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பண்ணிக்கிறார் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பரா சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்க சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ